ஒரு சிறுமி கடற்கரையில் விளையாடிக் கொண்டிருந்தாள். திடீரென்று ஒரு பெரிய அலை வந்து சிறுமியின் செருப்பை அடித்துச் சென்றது. உடனே அந்த சிறுமி வருத்தமடைந்து அந்த கடற்கரையின் மணலின் மீது கடல் ஒரு திருடன் என்று எழுதினாள்.
சிறிது நேரம் கழித்து சிறிது தூரத்தில் அதே கடலில் ஒரு சிறுவன் மூழ்கி இறந்தான். அங்கு வந்த சிறுவனின் தாய் அழுது புலம்பியதோடு கடல் மணலில் கடல் ஒரு கொலையாளி என்று எழுதினாள். ஒரு பெரிய மனிதர் அந்த கடலோர கரையை கடந்து சென்றபோது அவர் மிகவும் விலையுயர்ந்த மரகதம் மட்டுமே கண்டார். இதைக் கண்டு மகிழ்ந்த அந்த மனிதர் கடல் கருணையாளர் என்று மணலில் எழுதினார்.
அடுத்து சில மீனவர்கள் கடலுக்கு சென்று வலையை விரித்து ஏராளமான மீன்களை பிடித்தனர். அதில் ஒரு மீனவர் கடலின் மணலில் கடல் எங்கள் வாழ்வாதாரம் என்று எழுதினார்.
இப்பொழுது பார்த்தால் இந்த நால்வரும் கடலை பற்றி வெவ்வேறான கருத்துக்களை கொண்டுள்ளனர். ஒருவர் கடல் ஒரு திருடன் என்றார், ஒருவர் கடல் ஒரு கொலையாளி என்றார், ஒருவர் கடல் ஒரு கருணையாளர் என்றார், ஒருவர் கடல் எம் வாழ்வாதாரம் என்றார்.
இப்பொழுது சிறிது நேரம் கழித்து ஒரு பெரிய கடல் அலை வந்தது. அந்த கரையில் எழுதப்பட்டிருந்த அனைத்தையும் அழித்துவிட்டு சென்றது. இப்பொழுது கரை பழைய நிலைமைக்கு மாறியது. கடலை பற்றி மக்கள் என்ன சொன்னாலும் கடல் அதன் சொந்த அலைகளில் மூழ்கியிருக்கும் என்பதை இந்த சிறிய கதை நமக்கு கற்பிக்கிறது. நண்பர்களே, இந்த கதை மிகவும் சிறியது. ஆனால் இந்த கதையிலிருந்து நாம் ஒரு பெரிய பாடம் கற்றுக்கொள்கிறோம். அதுபோலவே நம் வாழ்விலும் மக்கள் என்ன சொல்வார்கள் என்று நினைக்காமல் நம் விருப்பப்படி நம் வேலையை செய்து கொண்டே இருக்க வேண்டும்.